இப்ப போக முடியாதுன்றான். என்னம்மா அவர் ஆண்டி கோலத்துல இருக்காராம், உன் கதை அவ்வளவுதாம்மா. இவன் உடனே படி ஏறின பையன் கடகடன்னு கீழே இறங்கி வெளியே வந்துருவான். பழையபடி இட்லி இட்லி சாப்பிட்டு காஃபி கீஃபியை குடிச்சிட்டு பழையபடி ஏறுவான். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு இப்ப எப்படி இருக்காரு, இப்ப போகலாம். அங்கிருந்து வர்றவன் என்னவா ராஜ அலங்காரத்துல இருக்கா. உடனே குடுகுடுன்னு அந்த ராஜ அலங்காரம் முடியறதுக்குள்ள ஓடி போய் தரிசனம் பண்ணிடணும்ட்டு போவான். பெரியோர்களே, பூர்வ ஜென்ம புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் ஆண்டி கோலத்தை தரிசிக்க முடியும். ராஜ அலங்காரத்துல பாருங்க, ஒன்னும் தப்பு இல்லை. ராஜ அலங்காரத்துல பார்த்தாலும் மனசு சரியா இருந்தா தான் முருகன் அனுகிரகம் பண்ணுவான். மனசே சரியில்லைன்னா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் முருகன் அனுகிரகத்தை